Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஹெல்த்தியான, ரொம்பவும் ஈஸியான அரைக்கீரை கூட்டு தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அரைக்கீரை கூட்டு செய்ய முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போது பாசிப்பருப்பு ரெண்டு வாட்டி நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அது கூட அஞ்சு பல் பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட ரெண்டு வரமிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச வரமிளகாயை சேர்த்துக்கலாம். பூண்டை நசுக்கி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கீரையும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கீரையில் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஹெல்த்தியான அரைக்கீரை கூட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.